India முழுமையிலும் எஸ்கேஎம் என்பி சொல்லக்கூடிய சம்யுக்த கிசான் மோர்ச்சா அரசியல் சார்பற்ற அமைப்பு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணய சட்டம் கொண்டு வர வலியுறுத்தி போராட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளோம். மத்திய அரசாங்கம் கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி பேச்சுவார்த்தையை சண்டிகரில் முதற்கட்டமாக நடத்தியது. இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், உண வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், பிரகலாத் ஜோஷி உள்ளிட்டோர் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த பத்தொன்பதாம் தேதி மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையை சண்டிகரில் நடத்துவதற்கு அழைப்பு விடுத்திருந்தது. அந்த அழைப்பை ஏற்று நான் தமிழ்நாட்டிலிருந்தும் கேரளாவிலிருந்து ஜான் உட்பட அங்கே போராடி கொண்டிருக்கிற தலைவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்றோம். பேச்சுவார்த்தை சுமூகமான முறையில் மத்திய அரசு முடித்தது. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை மே மாதம் நாலாம் தேதி நடத்துவதென முடிவெடுக்கப்பட்டதோடு எம்எஸ்பி குறித்து விவசாயிகள் கேட்கிற கருத்துக்களோடு இணைத்து இந்தியா முழுமையில் இருக்கிற வணிகர்களோடும் கருத்து கேட்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வணிகர்கள் கருத்தை கேட்டு அடுத்த கூட்டத்தை மே நாலாம் தேதி மீண்டும் சண்டிகரில் நடத்துவதற்கு மத்திய அரசாங்கம் திட்டமிட்டது. இந்த நிலையில் சுமூகமான முறையில் கூட்டம் முடிவுற்ற பிறகு விவசாய சங்க தலைவர்கள் போராட்ட களத்திற்கு அவர்கள் திரும்பினார்கள், திரும்புவதற்கு முயற்சி எடுத்தார்கள். நான் சென்னை செல்வதற்காக விமான நிலையம் செல்வதற்கு முயற்சி எடுத்தேன். என்னை வழியிலே தடுத்து நிறுத்தி அனைத்து தலைவர்களையும் கைது செய்து பட்டியாலா நீதிமன்ற பட்டியாலா மத்திய சிறையில் போலீஸ் கஸ்டடியில் எங்களை பத்தொன்பதாம் தேதி நள்ளிரவு அடைத்து வைத்தனர். ஆறு நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் போராட்டங்கள் தீவிரமடைந்ததால் என்னையும் கேரள ஜானையும் விடுவித்திருக்கிறார்கள். மற்ற தலைவர்கள் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இது சட்டவிரோதமான கைதை பகவந்த்மான் அரசு விவசாயிகள் மீது விரோதமான வகையில் இந்த சட்டவிரோத கைது நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். மத்திய அரசின் அழைப்பின் பேரில் கைது செய்து அழைத்து கூட்டத்தை நடத்திவிட்டு கைது செய்வது என்பது அநாகரிகமானது, அரசியல் நாகரிகமற்றது. ஒரு அரசாங்கம் விவசாயிகளை இப்படி துன்புறுத்துவது ஏற்கத்தக்கதல்ல. ஏதோ ஆம் ஆத்மி தலைமையிலான Punjab அரசு கார்ப்பரேட்டுகளோடு கைகோர்த்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதோ என்கிற அஞ்ச தோன்றுகிறது. இது குறித்து அக்கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முழு விளக்கம் அளிக்க வேண்டும். இந்திய விவசாயிகள் ஆம் ஆத்மி கட்சி விவசாயிகளுக்கு ஆதரவான கட்சியா இல்லை கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான கட்சியா என்பதை அக்கட்சியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளிப்படையாக அறிவிக்க முன்வர வேண்டும். Punjab இல் விவசாயிகள் மீது Punjab அரசு நடத்தியிருக்கிற தாக்குதல் என்பது சட்ட விரோதம் என மத்திய அரசு அறிவித்து Punjab அரசிடம் உரிய விளக்கம் கேட்க வேண்டும். ஏனென்றால் மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ அழைப்பை ஏற்றுதான் நாங்கள் பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கிறோம்.
கூட்ட அரங்கிலேயே மத்திய அமைச்சர்கள் சென்ற பிறகு எங்களை கைது செய்து சிறையில் அடைக்கிற கொடுமையை Punjab அரசு மனித விரோத செயலாக அரங்கேற்றிருப்பதை மத்திய அரசு அனுமதிக்க கூடாது. அது குறித்து உரிய விளக்கமளிக்க விளக்கம் கேட்க வேண்டும். அடுத்த கூட்டத்திற்கு முன்னதாக Punjab அரசின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகள் சிறையில் வாடுவதை அனுமதிக்கக்கூடாது. உடனடியாக நிபந்தனையின்றி வெளியே வெளியேற்றப்பட அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு கைது செய்யாமல் காவல்துறை தனது கஸ்டடி என்கிற சட்டத்தின் அடிப்படையில் எந்த விசாரணையும் இல்லாமல் அவர்கள் விருப்பத்திற்கு சிறையில் அடைத்திருப்பது ஜனநாயக விரோதமானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறமானது. எனவே ஒட்டுமொத்தமாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரசின் நடவடிக்கையால் Punjab இல் இருக்கிற பிரிந்திருந்த அனைத்து விவசாயிகள் சங்கங்களும் அங்கே இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் போராட்ட களத்திற்கு வந்திருக்கிறார்கள். எனவே ஜக்தீஷ் சிங் டல்லேவால் இன்றைக்கு நூற்றி இருபது நாட்களை கடந்து உண்ணாவிரதத்தை சாகுவரை மேற்கொண்டிருக்கிறார். இந்த கைது நடவடிக்கைக்கு பிறகு அவர் ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் மத்திய அரசின் வேண்டுகோளை ஏற்று அனுமதித்த மருத்துவ சிகிச்சையும் குடிதண்ணீர் குடிப்பதையும் அவர் நிறுத்திவிட்டார். கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக குடிநீரின்றி மருத்துவ சிகிச்சையுமின்றி உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அவர் உயிருக்கு Punjab பகவந்த்மான் அரசு பொறுப்பேற்க வேண்டும். Punjab விவசாயிகளுக்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும். அவர் மிகப்பெரிய அரசியல் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என நான் எச்சரிக்கிறேன்.